என்ன தம்பி, எங்க போயிட்டு இருக்க?
என் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் சார்.
வா வா, வண்டியில ஏறி உட்கார், நான் கொண்டு போய் விட்டுறேன் வா.
Okay sir, thanks.
என்ன தம்பி, ஏதோ சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னாச்சு?
எங்க அப்பாக்கு பிபி சுகர் ஏறிடுச்சு, என்ன பண்றதுனே தெரியல சார். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய அளவுக்கு காசு இல்லை சார்.
கவலையே படாதப்பா. நம்ம நாலு மாவடியில புது வாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு.
ம்.
அங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இலவச மருத்துவ முகாம் நடத்துறாங்க, சரியா? வர்ற வெள்ளிக்கிழமை நமக்கு எலெக்ஷன் இருக்குங்கிறதுனால அன்னைக்கு நடக்க இருந்த முகாமை வந்து மறுநாள் இருபதாம் தேதி சனிக்கிழமை மாத்தி வச்சிருக்காங்க, சரியா?
சரி சார்.
மறுநாள் சனிக்கிழமை அப்பாவை கூட்டு வா, எல்லாம் சரியாயிடும். ஓகே
ம்.
தம்பி, அப்படியே உங்க வீட்டில் உள்ள எல்லாரையும் மறக்காம ஓட்டு போட சொல்லிடுங்க.
சரி சார்.